கிளம்பி வாங்கம்மா.
இல்ல, எங்கங்க சார் அவங்கள கிளம்பி கூப்பிட்டீங்க? அவங்க
எங்க வேணா கூட்டி போங்க. உங்களுக்கு நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க எதுக்கு கேக்குறீங்க அதை?
சார், அப்படி இல்ல,
நீங்க வாங்க, தடுத்துங்க, வேண்டாம், தடுத்துங்க, நீங்க தடுத்துங்க.
காலேஜ் தான் போக கூடாது.
வாங்க.
குழந்தைகள் பெண்கள் மீதான பாலியல் வன்முறையை கண்டித்து இன்று சிபிஎம் மாதர் சங்கம் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இதையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாதர் சங்கம் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் பாப்பாத்தி வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். அங்கு வந்த திண்டுக்கல் எம்பி சச்சிதானந்தம் அவரை அழைத்து சென்று தனது காரில் ஏற்றினார். அப்போது எம்பிக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. எம்பியுடன் வந்த ஒருவர் போலீஸ் ஏட்டை தள்ளிவிட்டார். மேலும் எம்பியும் பெண் போலீசின் கையை பிடித்து இழுத்து தள்ளிவிட்டு காரில் ஏறி சென்றனர்.
இங்க வாங்க, அங்க வாங்க, அவங்க டச் பண்ணாதீங்க. நீங்க இங்க வாங்கம்மா, அவங்க டச் பண்ணாதீங்கம்மா. இங்க வாங்க. வாங்க, நீங்க எஸ்பி வெரிஃபை பண்ணுங்க. எஸ்பி வெரிஃபை பண்ணுங்க.
மூணு மணி வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணியாச்சு.
எஸ்பி கிட்ட பேசிடலாம். இங்க பாருங்க, நீங்க வெரிஃபை பண்ணுங்க, நீங்க வெரிஃபை பண்ணுங்க, நீங்க வெரிஃபை பண்ணுங்க, வெரிஃபை பண்ணுங்க, விடுங்க. நீங்க விடுங்க.
சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்புறம் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
போங்க, போங்க.
இருங்க மேடம், சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தத்துல போயிட்டு இருக்கீங்க? நீங்க நீங்க இருங்க மேடம், அதிகாரிகள் நீங்க முடியாது. எங்களுக்கு உத்தரவு வருதுங்கக்கா, போலாங்கக்கா, வாங்கக்கா. பேசியாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சும்மா வாங்கக்கா, போலாங்கக்கா, வாங்க சார். இருங்க
இங்க வாங்க, நீங்க கேளுங்க, கேளுங்க.
கேக்குறோம்.
பேசிட்டு தான் சொல்றேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க? விடுங்க, அவங்க நேரத்தை சொல்லுங்க.
நீங்க விடுங்க.
நீங்க ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்கம்மா, ஏறுங்கம்மா. நீங்க நீங்க கேளுங்கம்மா, நீங்க கேளுங்கம்மா, நீங்க கேளுங்கம்மா.
எஸ்ஐ சார் கேளுங்க.
நீங்க கேளுங்க. எஸ்பி கிட்ட பேசிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். எம்பி பேசிட்டு பேசிட்டு
என்ன மரியாதை
பேசுங்க. நீங்க பேசிட்டு தான் சொல்றீங்கன்னா அப்புறம் வந்து உட்கார்ந்து மறிச்சு பேசிட்டு கை எடுங்கம்மா, கை எடுங்கம்மா, கை எடுங்கம்மா.
என்ன ரெஸ்பான்ஸ்
ஏம்மா, அவங்க மேல என்னடா கேஸ் போட்டீங்க? கேஸ் போட்டீங்க. நீங்க இதை விடுங்கம்மா, அது விடுங்கம்மா. விடுங்கம்மா.
நடவடிக்கை எடுத்துக்கலையா?
இது என்ன பழக்கம்? நீங்க இதெல்லாம்
தேவையில்லாம விஷயம்
எங்க எங்க வண்டியை தொடங்க நீங்க.
விடுங்க.
நாங்க
அவங்க அவங்க நான் கூப்பிடுறேன் சார்.
விடுங்க, அவங்க அவங்க மேல கூப்பிடுங்க. அவங்க மேல கேஸ் போடுறீங்களா?
அவங்க வீட்டுல நாங்க அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல உட்கார்ந்து
அவங்க மேல கேஸ் போடுறீங்களா? அவங்க மேல கேஸ் போடுறீங்களா?
என்ன தலைவருங்க அவங்க?
அராஜகம்
மாவட்ட செயலாளருங்க. எதுக்கு உங்க யாரை இது பண்ணணும்?
ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க.
தீவிரவாதியா அவங்க?
நாங்க ஒண்ணும் பண்ணலையே. நாங்க அங்கதான்
என்னம்மா?
ஏறுமா நீங்க.
என்ன?
ஏறுமா.
வண்டி உத்தரவு வாங்குங்கக்கா.
ஏறுமா ஏறுமா ஏறுமா
ஏட்டையா கொஞ்சம் பொறுங்க. நீங்க போனா
அக்கா, வாங்கக்கா.
ஏறுமா, நீ போடுங்க.
போடு, கேஸ் போனா போட்டுங்க, விடுங்க. தேவையில்லாம கேஸ் வண்டியை விட்டு கேஸ் போட்டுங்க, விடுங்க.
இந்த வண்டி நம்பரு நான் தான் வந்து கூட்டி போனேன்னு கேஸ் போடுங்க. என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நான் உத்தரவு சார் நான் உத்தரவுக்கு தான் சார் வந்திருக்கிறேன்.
என்ன கேட்டு கேட்டு சொல்லிட்டேன், எஸ்பி கிட்ட கேட்டு சொல்லிட்டோமா இல்லையா?
ஏங்க நீங்க கேஸ் போட்டுங்க, சும்மா வேலை பேசக்கூடாது.
நீங்க பேச வேண்டியதானே?
அவர் எம்பி சார்
சட்டு மறிக்கிறீங்க நீங்க.
கேஸ் வேணா போட்டுங்க. வண்டியை விடுங்க போத, வண்டியை விடுங்க போத.
எம்பி சார் வந்து
ஏட்டையா வண்டியை விடுங்க, வண்டியை விடுங்க போத.
அவர் திண்டுக்கல் எம்பி.
நீங்க கேஸ் வேணா போட்டுங்க, வண்டியை விடுங்க. எல்லாத்துக்குமே கேஸ் போட்டு வண்டியை விடுங்க போத.
இல்லை சார், ஒரு நிமிஷம் பேசுறாரு.
இங்க
இங்க இருக்கு, இங்க இருக்கேன்.
நான் இவ்வளவு நேரம் உங்களுக்காக நாங்கள் அமைதியா இருந்தோம்
ஏட்டையா விடுங்க, நாங்க இவ்வளவு வெயிட் பண்ணோம்ல.
நாங்க சொன்னா நாங்க விட போறோம்.
நீங்க எனக்கு வழி வரைகளை பண்ண சொல்றீங்க.
வழி விடுங்க ஏட்டையா, வழி விடுங்க.
எங்களுக்கு என்ன இருக்கு
கேஸ் வேணா போட்டு சொல்ற கேளுங்க. வேணாம், வம்பளுக்காதீங்க.
நான் தான் கூட்டி போறேங்க. என் பேர்ல கேஸ் போடுங்க.
வழி விடுங்க போத, கேஸ் போட்டுங்க.
நீங்க வண்டி தானே
கேட்டுட்டு சொல்றேன் சார்.
இல்லங்க கேஸ்
இது வந்து மறிக்க
வண்டி வண்டி எதுக்கு மறிக்கிறீங்க நீங்க?
போட்டுங்க,
இன்ன வரைக்கும் நீங்க
வண்டி எதுக்கு மறிக்கிறீங்க நீங்க?
வழியை விடுங்க. சொன்னா கேளுங்க.
தள்ளுங்க, நீங்க
ஏட்டையா வழியை விடுங்க,
அவங்க பேர்ல எதுவும் எஃப்ஐஆர் போட்டுருக்கீங்களா?
உங்க யூனிஃபார்ம் மரியாதை கொடுக்குறோம்.
வண்டியை மறிக்காதீங்க, வழியை விடுங்க.
தயவு செஞ்சு வந்து எதுக்கு
நாங்க இன்ன வரைக்கும் நாங்க பேசாம தானே உட்காந்து நாங்க யாருக்கு
ஏங்க பேசாம ரைட்டுங்க.
உட்காருறீங்க? யாருக்கு உட்காருறீங்க?
எதுக்கு உட்காருங்க?
சார்?
நாங்க
என்ன போராட்டத்துக்கு இது பண்ண
அதிகாரிகள் உத்தரவு தான் எங்களுக்கு
ஏங்க அதிகாரியார் கேஸ் போடுங்கம்மா.
கேளுமா, கேளுமா, நாங்க பேசிட்டோம்லமா.
அதிகாரிட்ட சொல்லுங்கம்மா. எஸ்பி கிட்ட பேசி, நானும் பேசுறேன், அவரும் பேசிக்காருமா.
எங்களுக்கு உத்தரவு வரலையா சார்?
நீங்க கேளுங்க. நீங்க இப்படி வந்து கேக்குறாருன்னு சொல்லுங்க.
நாங்க சொல்ல போறோம்.
வண்டியை விடுங்கம்மா, வண்டியை விடுங்க போத, வண்டியை விடுங்க, வண்டியை விடுங்க.
நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு உத்தரவு வரணும்ல சார்.
சரி விடுங்க.
இல்லம்மா, நான் இருக்கீங்களா?